இந்த கிளைமேட்டுக்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சளி, இருமல், தொண்டை வலி அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் Sukku coffee தான். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் அரை கப் தனியா, 3 பெரிய துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கு மேலே இருக்க தோலை சீவிட்டு இடிக்கல்ல சேர்த்து லேசாக இடிச்சிட்டு அதோடு சேர்த்துக்கலாம். சுக்கு இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்தோம்னா மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாசனைக்காக 4 ஏலக்காய், 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அஜீரண பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் ஈனோ அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக Sukku coffee குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மிக்சர் ஜாரில் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். பனங்கற்கண்டுக்கு பதிலாக ப்ரௌன் சுகரோ வெள்ளை சர்க்கரையோ வெல்லமோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டு கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லா சாமானையும் சேர்த்துக்கலாம். சூடு நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸான பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட Sukku coffee பொடி நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈரம் இல்லாத டப்பாவில் சேர்த்து இதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். 2 மாதம் வரைக்கும் கூட இதே வாசனையோட சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் சுக்கு காஃபியில் வந்து பால் சேர்க்க மாட்டாங்க, அப்படியே வெறுமனே தண்ணியில் கொதிக்க வச்சு குடிப்பாங்க. நான் இன்றைக்கி பால் சேர்த்து தான் செய்கிறேன். பாலும் தண்ணியும் சேர்த்துட்டு இது கூடவே 2 ஸ்பூன் Sukku coffee தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி குடிக்க வேண்டியதான். இந்த சுக்கு காஃபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.